ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்ல பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க, நம்மளுடைய நியூ ஹோம்க்கு நம்மளுடைய கிச்சனுக்கு வந்து ஒரு வந்து சூப்பரான ஒரு பொருள் வந்து வாங்கியிருக்கோம். என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து ரொம்ப தேவையான ஒன்று, ஒரு அடிப்படை தேவையில் வந்து ஒன்று. அதே மாதிரி ஐம்பூதங்களில் வந்து ஒன்று. ஐம்பூதங்கள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு மல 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 மலன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அதில் ஒன்று தான் நம்ம வந்து வாங்கியிருக்கோம். அதுவும் வந்து ஸ்பெஷலாக பாப்பாவுக்கு பிடிச்ச ஒரு கலரில் வந்து வாங்கியிருக்கோம். சரியா? என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். ஓகேவா? சரி, நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன வாங்கிருக்கீங்க?
உங்களுக்கு தெரியாதா? சரி, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து நானும் பாப்பாவும் போய் கடையில் போய் தேடி தேடி கண்டுபிடிச்சி அடம் பிடிச்சி சண்டை போட்டு அதில் பல குளறுபடிகள்லாம் நடந்து நாங்கள் ஒன்று சூஸ் பண்ணியிருக்கோம். சரியா? எல்ஜி பிராண்டு. சரியா? நல்ல ஒரு பிராண்டாக தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் என்ன கலர் வாங்கியிருக்கோம், என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது கெஸ் இருக்கா? கெஸ்ஸு.
ஆமாம், நேற்று
சரி சொல்லுங்கள், ஏதாவது கெஸ் இருக்கா உங்களுக்கு என்ன வாங்கியிருப்போம் அப்படின்னு?
கடையில் போய் ரெண்டு பேரும் தான் வாங்கிட்டு வந்தீங்க.
ம்.
என்ன கலரில் இருக்குது, என்ன ஏதுன்னு பார்ப்போமா?
பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். உங்களுக்கு சஸ்பென்ஸ். சரியா?
ம்.
இது வந்து அப்பாவுக்கு சஸ்பென்ஸ், அப்பாவுக்கு சர்ப்ரைஸ் அப்படி சொல்லணும். சரியா நீங்க? சரி,
அப்பெல்லாம் நாக்கையா நீட்டணும்.
ஓகே நண்பர்களே, நம்ம என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போதே உங்களுக்கு சொன்னேன், ஐம்பூதங்களில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஐயோ அப்பாவுக்கு வந்து ஐம்பூதங்கள்லாம் என்னன்னு தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்போம். சொல்லுங்க ஐம்பூதங்கள்.
நீர், நிலம், காற்று, நெருப்பு, இன்னொன்று என்னது?
ஆ ஆ ஆ ஆ ஆ
நாலு தான் வந்திருக்கு.
நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம்.
ஆ ஆ ஆ நெருப்பு, வாயு, ஆகாயமா?
காற்று தானே அது?
ஆமாம், இன்னொன்று சொல்லு.
ஆ பார்த்தீங்களா நண்பர்களே, நான் எவ்வளோ அழகாக சொன்னேன், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்ட்டு. இவருக்கு மறந்து போய் டீச்சரையே வந்து தப்பு சொல்கிற மாதிரி என்னையே கன்ஃபியூஸ் பண்ணி விடுறாரு நண்பர்களே. நான் சொன்னதுதான் கரெக்டு. சரியா? இந்த ஐந்தில் ஒன்று தான். சரியா? நெருப்பு சம்மந்தப்பட்ட அடுப்பு, கேஸ் அடுப்பு, அது வந்து நம்ம வந்து ஆல்ரெடி வாங்கிட்டோம். சரியா? அதுக்குன்னு காற்று சம்மந்தமானது வாங்க முடியுமா? அதுக்கு வந்து புகை கூண்டு தான் வைக்கணும். காற்று சம்மந்தமானது.
ஃபேன்,
ஃபேன் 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 கிச்சன்லேயே இருக்குது.
ஏசி.
ஸோ அது வாங்கியாச்சு, காற்று சம்மந்தமான. ஆகாயம் சம்மந்தமாக என்ன வாங்குவீங்க? ஏரோப்ளேன் தானே வாங்கணும் அப்போ. சரி, இப்போ இதில் ஒன்று வந்து என்ன அப்படின்னா நீர். சரியா? நீர் சம்பந்தமானது. தாயை கழிச்சாலும் தண்ணீரை கழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழிலாம் இருக்குது. இப்போ ஆறு, குளம், ஏரி எங்கேயாவது ரொம்ப தூரமாக வந்து அந்த காலத்தில் வந்து நடந்து வழிப்போக்கர்கள் வந்து வந்துட்டு இருக்கும்போது அந்த தண்ணியில் ஒரு சைடு பார்த்தா துணி அலசிட்டு இருப்பாங்க, ஒரு சைடு பார்த்தா சின்ன சிறுவர்கள் வந்து மலம் கழிச்சிட்டு இருப்பாங்க, ஒரு சைடு பார்த்தா ஆடு மாடுகள்லாம் வந்து அதில் குளிச்சிட்டு இருக்கும், தண்ணி குடிச்சிட்டு இருக்கும். இன்னொரு சைடு வீட்டுக்காக பொதுமக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தண்ணி வந்து எடுத்துட்டு போவாங்க. சரியா? தண்ணி இல்லாத ஊர்ல பல மைல்கள் கடந்து தண்ணி, ஊத்து தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடிய பகுதிகளும் இப்பவும் இருக்கு. சரியா?
நானும் சின்ன பிள்ளையா இருக்குச்சுல ஸ்கூலுக்கு போயிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வருவோம்.
ம்.
தண்ணி தாகமாக இருக்கும்.
ம்.
அப்பவும் வாளிலாம் கிடையாது, பட்டை.
ம். ம்.
அந்த பட்டையில் ஆழமாக இருக்கும் தண்ணி கிணத்துக்குள்ளே.
ம். ம். ம்.
அதில் போட்டு அப்படி லைட்டாக தூசியோ அந்த அந்த இதோடு வரும் கலங்கின மாதிரி.
ம். ம்.
அதில் குடிப்போம்.
ம்.
அப்படி மாக்கு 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 மாக்குன்னு குடிப்போம், வயிறு முட்டை.
வாளி உண்டு, பட்டை போட்டு இறைப்பாங்க. அதானே? நீங்க வந்து அந்தால ரொம்ப ரொம்ப காலத்துல முன்னாடி உள்ளவர்லாம் கிடையாது.
ம். அது அதோட மணல் கிணலும் கலந்த மாதிரி அப்படி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தண்ணி.
ஆமா. நம்ம ஆமா.
ஆனால் இந்த காலத்தில் அந்த தண்ணி கிடைக்க மாட்டேங்குது.
அது உங்க ஊர்ல இந்த மணல் மேடெல்லாம் உண்டுல்ல. மணல் மேடை தாண்டி கீழ வந்து ஊத்து தோண்டி இப்படிலாம் வந்து இருப்பாங்க.
ம்.
அப்புறம் நாங்க கல்யாணம் முடிஞ்ச புதுசுலயுமே தண்ணி கிடையாதா கிணத்துக்கு போவோம். கிணத்துக்கு போய் சைக்கிள்ல வச்சு கயிறு போட்டு குடம் 4 குடம் போட்டு ஊற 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 வரிசையில நின்று தண்ணி இது பண்ணி எல்லா இதுலயும் நிறச்சி வச்சாதான் திருப்தியா இருக்கும்.
சூழ்நிலை மாறி.
அதுக்கப்புறம் பைப்பில் தண்ணி வரும்போது ஒழுக்கு தண்ணி வரும். அப்பா ஒழுக்கு தண்ணிக்கு சண்டை போடாத தெருவு இருக்காது, நம்மளும் இருக்க மாட்டோம். எவ்வளோ க்ளோஸ் ரிலேஷனாக நம்ம இருந்தாலும், எவ்வளோ க்ளோஸில் தெருவில் பழகுனவளாக இருந்தாலும் ஒரு குடம் தண்ணிக்கு சண்டை போடாதவங்க இருக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி தண்ணி வந்து தங்கத்தை விட விலை உயர்ந்ததாக இப்போ இருக்க ஆரம்பிச்சிட்டு, அதே மாதிரி அந்த காலத்தில் நம்ம ஊற்று தண்ணி, ஆற்று தண்ணி, இந்த ஓடுற தண்ணி, கழுவுற தண்ணி, எல்லா தண்ணியுமே குடித்தோம். நல்ல நோய் நொடிகள் இல்லாமல் இருக்கவும் செய்யத்தான் செஞ்சோம். ஆனால் இன்னைக்கு நம்ம வந்து நம்மளால் பியூரிஃபையர் அப்படிங்கிற ஒரு தண்ணியை குடிக்க முடியாத அளவுக்கு நம்மளுடைய பழக்கங்கள் வந்து பழகிட்டு, அதில் நல்லதும் இருக்குங்காங்க, கெட்டதும் இருக்குங்காங்க. இருந்தாலும் வந்து நம்ம மனசு வந்து நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி தானே? எனக்கு இப்போவுமே எங்கேயாவது போய் ஊற்று தோண்டி அப்படியே தண்ணிலாம் குடிக்கிற போல ஆசையாக இருக்குது தெரியுமா?
ஆமாம்.
தண்ணி தண்ணி ஆத்து தண்ணி, காதல் ஒரு ஊத்து தண்ணி, மொண்டு மொண்டு குளிக்க வேண்டுமே. கரெக்டாக பாட்டு தப்பான்னு தெரியல. அது அப்படிதான். ஊற்று தண்ணி எவ்வளோக்குள்ள அந்த இறக்கி இறக்கி அந்த கிணத்துல தண்ணி ஊறுதோ அதை மாதிரி தான் நம்மளுடைய அன்பும் நம்மளுடைய பண்பும் பாசமும் லவ்வும் வந்து இறக்கி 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 ஊறிக்கிட்டே இருக்கணும் நம்மளுடைய ஆயுள் காலம் முடியும் வரை.
அப்போ சண்டை போட்டுட்டே இருக்கணுமா?
அது அப்படிதான். ஊடலுக்கு பின்னே கூடல்னு ஏன் வந்து பழமொழி இது வச்சிருக்காங்க அந்த காலத்துல. அதனால எல்லாமே ஒண்ணு அப்படிதான். சரியா?
சரி, இப்போ அன்பாக்சிங் பண்ணுவோம்.
எங்க ம் ம் சரியா?
இந்த நான் நீ எடு, நான் அது எப்படி இருக்கு, என்ன கலரில் இருக்குன்னு தெரியல.
சரி, இவருக்கு வந்து ரொம்ப பயங்கரமா அவசரமாயிட்டு என்ன கலர்ல இருக்குன்னு பார்க்கணுமா?
அதிக ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்காங்க.
ஆமா நண்பர்களே, நீங்க இதை பார்த்துட்டு, ஆமா, அந்த ப்ளூ கலர்ல தண்ணி உள்ள இருக்கிறது வெளியே தெரியும் இல்லையா?
எங்கள் வீட்டிலலாம் 7000 8000 தான்.
அந்த மாதிரி இது வந்து வேற எல்ஜில ஒரு பிராண்டு. இதுல வந்து தண்ணி வந்து வெள்ளை கலர்ல வராம சிகப்பு கலர்ல
அப்போலாம் வெள்ளை கலர் தான் வரும்.
அப்படிலாம் இல்லை, தண்ணி வந்து சிகப்பாலாம் வராது, வெள்ளையாக தான் வரும். இது வந்து என்ன ரேட்டு? சரியா? அந்த எல்ஜி வாட்டர் பியூரிஃபையர் வந்து என்ன ரேட்டு இருக்கும், இந்த ரேட்டுக்கு இந்த பியூரிஃபையர் வந்து ஒர்த்து தானா, இதில் என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா தெரிஞ்சதை வந்து இதில் சொல்லுங்கள். யார் வீட்லையாவது இதே மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் சொல்லுங்கள், தெரிந்து கொள்கிறோம். ஏன்னா சாதாரண வாட்டர் பியூரிஃபையரை விட ஒரு 10,000 அதிகமாகவே கொடுத்து தான் வாங்கியிருக்கு. ஸோ அதனால் இது ஒர்த்தா அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஓகேவா?
கண்டினியூஸாக எடுத்துகிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நண்பர்களே அதை மாட்டுறதுக்கு தேவையான வயர். சரியா? அதை சொல்லிட்டோம்ல, பியூரிஃபையருக்கு தேவையான வயர் எல்லாமே நல்லா நல்லா இதாக கொடுத்துருக்காங்க.
ஓ,
அது பேர் என்னது? நல்ல நல்ல பொருளாக கொடுத்துருக்காங்க. சரியா? ரேட்டுக்கு தக்கன இருக்கு. இது என்னது?
அது தெர்மாக்கூல்.
இது வந்து அது சேஃப்டியாக வைக்கிறதுக்காக தெர்மாக்கூல் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்டாண்டா அதை அடிக்கிறதுக்கா இந்த அது மாட்டுறதுக்குள்ள இது ஆங்கிள் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
ஃபில்டர் மாட்டுறது.
சரியா? அதுக்கப்புறம் தான் நம்ம ஃபைனலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தூக்க முடியாது. நான் போன நண்பர்களே தூக்கி கொடுக்க.
சரி நண்பர்களே, இதை வந்து நம்ம வீட்டுக்காரருக்கு தலை இருக்கும்போது வால் ஆடக்கூடாது, ஆட வேண்டியதுக்கு தான் ஆடணும். ஸோ இதை வந்து அப்பா வந்து தூக்கி காட்டுவாங்க.
ஆனால் வால் ஓயாம ஆடுது. இப்படி
நான் வந்து ஆடட்டும், ஆடினா நல்லதுதான். சரியா? அதனால அவங்க மூலியமா வந்து நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே
இதுதான் எதுவும் பிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
பார்த்துக்கோங்க. இவங்களுக்கே தூக்க முடியல நண்பர்களே, பிடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா?
இல்லை, கைப்பிடியே இல்லைப்பா.
கைப்பிடியே இல்லையா? கைப்பிடி வேணா வச்சு அடிக்க சொல்லிருமா? Don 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 done done Don done டட done டட done டட done டட done டட டன் டன் டட டன் டன் டட டன் டன் டட டன் டன் டட டன். எது ஃப்ரண்ட் சைடு?
இதுதான் ஃப்ரெண்டு.
இதுதான் ஃப்ரண்ட் சைடா? அந்த சேர்ல வைங்க, சேர் மேலே வைங்க. இது வந்து light maroon and pink colour shade இதில் இருக்குது நண்பர்களே. பார்த்தீங்களா? இதில் என்னென்ன ஆப்ஷன் இன்னும் எங்களுக்கு தெரியல. இனிமே வந்து அவங்க சொன்னால் தான் தெரியும். ஸோ வந்து நார்மல் பியூரிஃபையர் அப்படியா?
இதில் தான் தண்ணி பிடிக்கணும் நம்ம.
எப்படி அமுக்கணும்? என்ன அப்படியா?
இல்லை, கிளாஸ் அப்படி அமுக்குனா போதும்.
அப்படியா? அந்த நடுவில் ஒரு பைப் மாதிரி இருக்கு, அதில் இருந்து தண்ணி வருமா?
ம் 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 ம்
சரி தெரியல. நாளைக்கு வந்து அவங்க வந்து மாட்டி வச்சுட்டு போகிறேன் அப்படின்னாங்க. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இதில் பிளாக் கலர்லேயும் இருந்துச்சு. இது லைட்டு நம்மளுடைய அந்த கிச்சனுக்கு வந்து இது வந்து சூட்டபுளாக அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
லேமினேட் பண்ணுவாங்க. கண்ணாடி உரிச்சிருவாங்க அப்படின்னு தெரியல.
ஆமாம், மேலே வந்து கவர் இருக்குது. பட் நம்ம கவரோடு இருக்கிறதா நம்மளுக்கு சேஃப். ஓகேவா? இன்னும் வந்து நம்ம வந்து அதை மாட்டிட்டு கிச்சனில் வந்து ஃபிட் பண்ணணும். அதாவது அந்தந்த இடத்துல வச்சா தான் அழகாக இருக்கும். அதை வச்ச அப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கிச்சன் டூர் போடுவோம் இல்லையா? அப்போ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள் நம்ம கிச்சனில் என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி நண்பர்களே, இப்போ வந்து நம்ம எடுத்த பொருளை எல்லாத்தையுமே உள்ளே அசம்பிள் பண்ணணும். ஏன்னா நாளைக்கு தான் வந்து மாட்ட வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதே மாதிரி சேஃபாக வச்சோம்னா தான் அவங்க சேஃபாக வந்து மாட்டி வைப்பாங்க. உங்கள் பக்கத்தில் ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கிங்கல்ல, அது வந்து நம்ம நிறைய வைக்க வேண்டியிருக்கு. அதில் என்ன என்னென்னு அதுக்கப்புறம் வச்ச அப்புறம் சொல்கிறேன். சரியா?
என்ன
அச்சோ, இங்கே பாருங்க நண்பர்களே, பெட்டியா அட்டை பெட்டியை வச்சுட்டு பிச்சு புட்டார், பிச்சு புட்டார், அட்டைப்பட்டி பிச்சு புட்டார். சரி வைங்க.
அதை எடுக்க முடியாது. அட்டை தான் இருக்கும் போல.
சரி, வச்சு இந்த இப்படி ஓரமாக தள்ளி வச்சிருங்க, அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க. சரியா? ஆ வைங்க, சேஃப்டி உள்ளதை வைங்க. இந்த ஸ்டாண்டெல்லாம் தள்ளி வச்சிருங்க, எதுவும் இதாயிராம மிஸ் ஆயிராம. இந்தாங்க, ஓகேவா? வச்சாச்சா? கவர் எல்லாம் உள்ள வச்சுருங்க. எல்லாத்தையும் உள்ளே வச்சு பக்குவமாக வைத்தாச்சு. நான் இப்போ சோஃபாவில் தான் உட்காந்துருக்கேன். அது என்ன கலர் சோஃபானும் நீங்கள் பார்ப்பீங்க.
சோஃபா போடுங்க.
ம், சச்சா சேஃபாக வச்சாச்சு. ஓகே நண்பர்களே, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு பொருளாக பார்த்து பார்த்து நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு வாங்கி அலங்கரிக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்படி தான் நம்ம பார்த்து பார்த்து நம்ம பிள்ளைகளுக்கும் வந்து ஒவ்வொரு வருஷமும் அதுக வந்து வளர்ந்து ஆளாகி பெரிய லெவலுக்கு போகிற வரைக்கும் நம்ம வந்து அதுக்கு அவங்களுக்கு வந்து எல்லாமே பண்ணியிருப்போம். ஸோ அதை மாதிரி தான் இப்போ என்னுடைய வீடும் அது எனக்கு ஒரு குழந்த மாதிரி தான். ஸோ அதை நான் பார்த்து பார்த்து என்ன பண்ணுறேன், அதுக்கு தேவையானது எல்லாமே பண்ணுறோம். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொன்னாங்க, நீங்கள் அந்த வீட்டில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ரெண்டு வீட்லேயுமே வந்து மாறி மாறி இருந்துகிட்டு இருப்பீங்களா, இல்லை அந்த வீட்டை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. உங்கள் கேள்விகள் எல்லாத்துக்குமே கூடிய சீக்கிரத்தில் பதில் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய அமௌண்ட் செலவு பண்ணாதீங்கன்னு சொன்னீங்க. இதில் வந்து நம்ம வந்து ஒன் டைம் அதாவது போடுறோம், நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக பொருளாக வந்து செட் பண்ணி வச்சிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம அங்கேருந்து இங்கேயும் அடிக்கடி வரக்கூடிய சுச்சுவேஷன் வந்து நிறையாவே இருக்குது. ஸோ அதனால் நாம் வந்து நல்ல பொருளாகவே எல்லா இதுலேயுமே வாங்கி வச்சுருக்கோம். ஓகேவா?